எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பிரகாஷ். நான் தருமபுரி மாவட்டத்துலேருந்து வரேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் அப்பா அம்மாவுக்கு நான் நன்றி சொல்லியிருப்பேன். இதுதான் என் ஃபஸ்ட்டு மைக் ஸ்டேஜ். இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து இங்கே நிற்கிறேன். ரொம்ப நாள் கஷ்டப்பட்டதுக்கு. அது இல்லாமல் ஃபஸ்ட்டு என்னோடய அப்பாவும் மேடைக்கு வர சொல்கிறேன். அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க.
திரு பிரகாஷ் அவர்களின் பெற்றோரை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்னோடய வாழ்க்கை பயணத்தை நான் 10th ஆரம்பிக்கிறேன். நான் வந்து 10th வந்து 430 எடுத்தேன். எங்கள் அப்பா வந்து நான் டாக்டர் தான் படிக்க விருப்பப்பட்டது. ஆனால் நான் 12th வந்து டாக்டரில் ஒரு கட் ஆஃபில் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் என் அப்பா ஆசை நிறைவேற்ற முடியல. அடுத்து என் அண்ணன் வந்து அக்ரி சேர்த்து விட்டான். அக்ரி வந்து பிஎஸ்சி அக்ரி மதுரை காலேஜ் படித்தேன். நான் அக்ரி போய் நம்மளால் சாதிக்க முடியாத ஒரு இதாக தான் வந்தேன் நான். அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு நான் தமிழ் மீடியம் தான் படித்தேன் 12th வரைக்கும். தமிழ் மீடியம் படிச்சுட்டு அக்ரியில் வந்து பிரேக்கிங் சிஸ்டம் இருக்கும். ஃபஸ்ட் இயர் பாஸ் பண்ணால் தான் தேர்ட் இயர் போக முடியும். ஃபஸ்ட் இயர்லாம் படிக்கவே முடியல. எங்கே நம்ம தேர்ட் இயர் கூட போக மாட்டோமோ அப்படின்னு எண்ணம் வந்துச்சு. அந்த ஒரு வருஷம் கஷ்டப்பட்டேன். செகண்ட் இயர் கீப் வச்சு அப்படி அக்ரி புரிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் கொஞ்சம் இங்கிலீஷ் மீடியம் தான். 12th Tamil மீடியம்னால இங்கிலீஷ் படிக்கிறதே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கடுத்து தேர்ட் இயரில் வந்து ஃபஸ்ட் இயர் நல்லா படிச்சு செகண்ட் இயர் நல்லா படித்து தேர்ட் இயர் பாஸ் பண்ணேன். ஃபைனல் இயரில் அரியர் இல்லாமல் கிளியர் பண்ணி வெளியே வந்தேன் நான். அதே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். அதுக்கடுத்து நாங்கள் 20 தான் முடித்தோங்க. முடிக்கும் போது அக்டோபரில் முடித்தோம். அக்டோபர் 31 வந்து இங்கே ஜாயின் பண்ணோம். நவம்பர் 1ஆம் தேதி எஸ்ஓ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் 6 பேர் வந்தோம். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டில் எங்களுக்கு யாருக்குமே கிளியர் ஆகல. ஆனால் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் வந்து அப்போ முடிச்சுட்டு காலேஜ் வந்து அடுத்த மாதமே நோட்டிஃபிகேஷன், ஒன்றுமே தெரியல. அப்போ வந்து இங்கே தான் ஃபஸ்ட்டு சேர்ந்துட்டு 31 எங்கள் இன்ஸ்டியூட் சேர்ந்துட்டோம். அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கணும். அந்த ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டில் எங்கள் 6 பேருக்குமே அது கிளியர் ஆகலை பசங்களுக்கு. அடுத்து நெக்ஸ்ட் டைம் ஏ வந்துச்சு, அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வந்துச்சு. அதில் தீயாக 70 நாள் தான் டைம் கொடுத்தாங்க. டக்குன்னு நோட்டிஃபிகேஷன். அது தீயாக நாள் படித்தோம். அதில் 3 பசங்க பாஸ் ஆகிட்டாங்க என் ஃப்ரெண்ட்ஸு. அந்த டைம் எனக்கு கிளியர் ஆகலை. அதில் வெக்ஸ் ஆகிட்டேன். திரும்பியும் வீட்டுக்கு போயிட்டேன். கொரோனா வந்துச்சு. மறுபடியும் 2022 எழுதினேன். மெயின்ஸ் போனேன், இன்டர்வியூ போனேன். இன்டர்வியூ கிளியர் ஆகலை. அங்கேயும் ஒரு தடுமாற்றம் தான். அங்கேயும் முடிச்சுட்டு திரும்ப 22 வந்து 2 மாதத்தில் குரூப் 2 வந்துச்சு. குரூப் 2வில் தீயாக படித்து குரூப் 2 ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டேன். பாஸ் பண்ணிட்டு மெயின்ஸ் படித்தேன். மெயின்ஸு படித்தேன். 1.5 வருஷம் படித்தேன். ஒன்றும் அதுவும் கிளியர் ஆகலை. லாஸ்ட்டாக எஸ்ஓ எழுதினேன். நான் ஏன் எங்கே மிஸ்டேக் பண்ணால் பார்த்துட்டேன். எஸ்ஓ படிச்சுக்கலாமா யோசிச்சேன். ஆனால் அங்கே தான் வந்து எஸ்ஓக்கு வந்து நோட்டீஸ் வந்து ஒரு மாதம் முன்னே படிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் ரியலைஸ் பண்ணேன், இப்போ எக்ஸாம் வந்தால் ஒரு 4 மாதம் ஒரு 5 மாதம் படிக்கணும்னு. அந்த இடத்துல இந்த மே ஜூன்லேருந்து ஆரம்பித்தேன் எஸ்ஓக்கு. ஒரு 4 மாதம் விடாமல் படித்தேன். அது முக்கியமாக காரணம் என் லைப்ரரி, டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி. எனக்கு லைப்ரரியில் தான் படித்தேன். இங்கே வர முடியாத சூழ்நிலையால் ஒரு டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரியில் காலைல 8 மணிக்கு போனால் நான் ஈவினிங் 7, 8 தான் வருவேன். அது 8 to 8 library எல்லாம் தெரியும் உங்களுக்கு. என் டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி ரொம்ப thanks பண்ணுறேன். அது இல்லாமல் இந்த அட்டம்ப்டில் நல்லா படித்தேன். இப்போ உங்களுக்கு கண்முன்னாடி வந்து அச்சீவ் நிற்கிறேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு முக்கியமாக என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து இப்போ 6 பேரும் வேலைக்கு போயிட்டோம். எங்கள் ஜோனில் 6 பேரும் வேலைக்கு போயிட்டோம். எல்லாமே இங்கே தான் போனோம் தான். அதில் என் ஃப்ரெண்ட்ஸும் மணிகண்டன், நவீன்குமார், ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அவங்க ஃபைனான்ஸ்லேயும் ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ குரூப் 2 நான் இன்ஸ்டியூட் சேரும்போது அவங்க 30,000 காசு கட்டி சேர்த்தது, இது மாதிரி இந்த எஸ்ஓக்கு மார்க் டெஸ்ட் வாங்குது, எல்லாமே அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. இன்டர்வியூ போனதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது எல்லாமே என் பிரதர், என் அண்ணன் வந்து மந்த் எண்டாக்கு போனோம், காசு போட்டுருவோம். எது கேட்டாலும் சும்மா பட்றா பட்றா பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக நாங்கள் 3 பேர் அப்பாவுக்கு, நான் அண்ணா 2 பேர் வேலைக்கு போயிட்டாங்க. நான் 3வது கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டுருக்கேன். அப்பாவுக்கு அதே பெருமை. 3 பசங்களும் படிக்க வச்சு ஒரு விவசாய குடும்பத்தில் வந்து 3 பேருமே இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு இருக்கும். அதே ஒரு அச்சீவ்மெண்ட் தான் எங்களுக்கு. இப்போ ஊரில் போனாலும் பார்த்தீங்கன்னா அப்பா படிக்க வச்சு அது 3 பேருமே கவர்மெண்ட் வேலை இருக்காங்க. எல்லாம் பெருமை. எல்லாருக்கும் நன்றி. சுரேஷ் அகாடமி நன்றி, ராஜேஷ் நன்றி.
திரு பிரகாஷ் அவர்களின் பெற்றோரை ஓரிரு வார்த்தைகள் பேசும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ, நான் ஒரு விவசாயிங்க. தருமபுரி மாவட்டத்தில் என் பையனை விதையாய் விதைத்தேன். இவர் விளைச்சலாக்கி உருவாக்கி தந்ததுக்கு நன்றி. நன்றி.
SURESH IAS ACADEMY, வெற்றியின் முகவரி.